சித்தரம்பலம். அன்பர்களே, இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்வினிலே அனைத்து விதமான செல்வங்களும் நல்வாய்ப்புகளும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட எல்லாம் வல்ல ஏதேச்சுர பெருமானை வேண்டுதல் செய்து நம்முடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். திரு சித்தரம்பலம். அன்பர்களே, இத்தீபாவளி திருநாளினுடைய தொடக்கமாக கொண்டு நம்முடைய பண்டைய உலக மரபினிலே இருந்த ஒரு அற்புதமான கலையான சாகாக்கலை என்கின்ற ஒரு மருத்துவ கலையை நாம் வாரந்தோறும் நம்முடைய சித்தர்களுடைய திருவருளை துணை கொண்டு நாம் அதை பற்றிய சிந்தனையிலே லயிப்போமாக. அன்பர்களே, சித்தன் கனவு என்கின்ற இந்த தொடரின் மூலம் பண்டைய காலங்களில் பிரபலமாயிருந்த சாகாக்கலை என்கின்ற ஒரு நுண்கலையை, மருத்துவ கலையை நமது சித்தர் பெருமக்கள் அருளி செய்த பல கலைகளில் மறைந்து போன அல்லது திட்டமிட்டு அழிக்கப்பட்ட ஒரு கலைதான் சாகாக்கலை. ஆம், மனிதர்களின் வாழ்நாளை நீட்டிக்கச் செய்யும் பயிற்சி மற்றும் மருத்துவ முறைகளை இனிவரும் பகுதிகளில் விரிவாக விவாதிக்கலாம் என்ற ஆணை அரண் கட்டளையை சிரமேற்கொண்டு சித்தர்களின் அனுமதியை மானசீகமாக வேண்டி இப்பதி தெய்வங்களை போற்றி தொடங்குவோம். சங்கம் என்கிற சங்கொலி மங்களகரமாக ஒலிக்கிறது. ஆம், அவ்விடத்திலே சபை கூடுகிறது. சித்தர் பெருமக்கள் சூழ்ந்திருக்க, தலைமை சித்தர் முருகன் வீற்றிருக்க அன்றைய அலுவல்கள் தொடங்குகின்றன. முருகனார் வினவுகிறார். சபையில் ஆய்வுக்காக கொடுக்கப்பட்ட நூல்களின் தரத்தையும் இயற்றியவரின் திறமை மற்றும் அறிவு செழுமையையும் ஆய்வு செய்யப்பட்டதா? இதற்கு என்ன பெயர் வழங்குவது? புலவர்களே கூறுங்கள் என்று கூற, அத்திருக்கூட்டத்தில் பெரும் பொறுப்பில் இருந்த இந்திரன் எழுந்து நின்று, தமிழ்த் தலைவர் தமிழ்போல் நீரும் என்றும் வாழ்க என்று கூறி, இச்சபையில் கடந்த பல மாதங்களாக ஆய்வு செய்யப்பட்டு சான்றளிக்கப்பட்ட தமிழ் புலவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டு உங்களுடைய முன்னிலையில் இதற்கு பெயர் சூட்டப்பட வேண்டும் என்று ஒரு நூல் கட்டுகளை காண்பித்தார். அச்சமயத்தில் அகத்தியர் சித்தர் எழுந்து நின்று, முருகப்பெருமானே, இந்திரனால் இயற்றப்பட்ட இந்நூலுக்கு அவரது பெயரினாலே காரண பெயராக ஐந்திர வியாகரணம் என பெயரிட இச்சபை தீர்மானித்துள்ளது. ஆகவே தாங்கள் அதை ஏற்றருள வேண்டும் என்று கூற, முருகப்பெருமானோ ஆவ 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 என திருவாய் மலர்ந்த மலர்ந்தார். இதை கேட்டதும் சபையோர்கள் அனைவரும் மகிழ்ந்து வாழ்க வாழ்க என சங்கம் எழுப்பினர். அத்தருணத்தில் இந்திரனானவன் சபையோரை வணங்கி நன்றி தெரிவித்து முருகப்பெருமானை நோக்கி, தமிழ்த் தலைவர், உங்களிடம் என்னுடைய விண்ணப்பம் ஒன்று உண்டு. அகத்தியர் வழிகாட்ட அவரின் வழிவந்த சீடர்கள் பலரும் தொகுத்தளித்த அந்நூலுக்கு அவரின் பெயராலேயே அகத்தியம் என பெயர் சூட்ட வேண்டும் என்று வேண்டுகிறேன் என கூறினார். இதை கேட்ட சபையோர் நன்று நன்று என கூறினர். முருகப்பெருமானோ நல்லது, இந்நூலை ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்வோம் என்று கூற, அச்சபையில் இருந்த ஊர்வசி என்கிற பெண் சித்தர் குழுவினரிடம் அந்நூல் ஒப்படைக்கப்பட்டு ஆய்வுக்காக கால நேரமும் நிர்ணயிக்கப்பட்டு ஔவையாரின் நற்சான்றும் பெற முடிவாகியது. ஊர்வசி ரசவாத சிட்கா என்ற மருத்துவ நூலை இயற்றிய ஊர்வசி அம்மையார் அந்நாளில் அச்சபையில் ஔவையாராக இருந்தார். ஔவை என்கிற பட்டம் மூத்த குடிதாங்கி அல்லது அறிஞர், புலவர், சித்தர் நிலையில் உள்ளவர்களுக்கு பெண்களுக்கான பட்டமும் காரண பெயராகவும் இருந்தது. திருச்சிற்றம்பலம். சித்தன் கனவு தொடரும்.